எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி mysore rasam எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு எலுமிச்சை அளவு புளி, தக்காளி, ஒரு டீஸ்பூன் துவரம் பருப்பு, அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் ஜீரகம், 4 வரமிளகா, ஒரு டீஸ்பூன் தனியா, 2 டீஸ்பூன் தேங்காய் எடுத்துக்கலாம். ஒரு பால்னியில் துவரம்பருப்பு, மிளகு, ஜீரகம், வரமிளகா, தனியா, தேங்காய் இதெல்லாத்தையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம், வறுத்து எடுத்துக்கலாம். துவரம்பருப்பு, வரமிளகா, மிளகு சேர்த்துக்கலாம். சீரகம், தனியா எல்லாத்தையும் சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக நம்ம இதெல்லாம் வறுத்து எடுத்து அரைச்சி rasam வைக்கிறதுனால rasam டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இதோட தேங்காயும் சேர்த்துக்கலாம். இது ஆறினதும் மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் புளி கரைச்சி அதில் ஒரு தக்காளி போட்டிருக்கேன். இதோட ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு 5 நிமிஷம் புளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் அடுப்பில் கொதிக்க விடலாம். இப்போது வேக வச்ச துவரம்பருப்பையும் நம்ம மிக்சியில் அரைச்ச பேஸ்ட்டையும் இந்த புளி தண்ணியில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் வாசனைக்கு பெருங்காயம், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போது கடைசியாக கொஞ்சம் நெய்யில் கடுகு தாளித்து ஊற்றிடலாம். நம்மளோட சூப்பரான mysore rasam தயாராகிட்டு எல்லோரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you.